கிளிநொச்சி கனிஷ்ட மகா வித்தியாலயத்திலே கல்வி பெற்று வருகின்ற மாணவர். அவர் ஒரு பாடசாலையினது உடற்கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியராகவும் பாடசாலையின் சிற்றூழியராகவும் கடமையாற்றி வந்திருக்கின்றார். இந்த வேளையில் அந்த பாடசாலை மாணவர்களை அவர் பாலியல் தொந்தரவு செய்திருக்கிறார். சமூகத்திலே ஒரு நல்ல அந்தஸ்து இருக்கிறது. ஆசிரியரை நம்பித்தான் இத்தனை பிள்ளைகள் பாடசாலைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆசிரியர்களே பிள்ளைகளை இப்படி செய்வது வேலியே பயிரை மேய்கின்ற ஒரு செயற்பாடாக மாறியிருக்கிறது. இதிலே ஒரு சிறு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நால்வர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். கிருஷ்ணா உட்பட நால்வரை அவர்கள் கைது செய்திருந்தார்கள். அந்த நால்வரிலே ஒருவருக்கு மட்டும் பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி உறவுகளே, இன்றைய தினம் நாங்கள் இரண்டு விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம். இரண்டு விடயங்களில் முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது கிளிநொச்சி கனிஷ்ட மகா வித்தியாலயத்தில் நடந்திருக்கின்ற ஒரு பாலியல் வன்கொணர்வு தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். பாடசாலை ஆசிரியர் ஒருவரால் மாணவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த வன்கொணர்வு தொடர்பாக பார்க்க போகிறோம். அடுத்த விடயமாக YouTuber கிருஷ்ணா தொடர்பான தகவல்களையும் நாங்கள் பார்க்க போகிறோம். சரி வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள் செல்லலாம். கிளிநொச்சி கனிஷ்ட மகா வித்தியாலயத்திலே கல்வி பெற்று வருகின்ற மாணவர்கள், அதாவது பத்து பதினோரு வயது நிரம்பிய மாணவர்களுக்கு உடற்கல்வி பயிற்றுவிக்கின்ற ஒரு ஆசிரியர், அலன் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆசிரியர், அவர் ஒரு பாடசாலையினது உடற்கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியராகவும் பாடசாலையின் சிற்றூழியராகவும் கடமையாற்றி வந்திருக்கின்றார். இந்த வேளையில் அந்த பாடசாலை மாணவர்களை அவர் பாலியல் தொந்தரவு செய்திருக்கிறார், பாலியல் சீண்டல்களை செய்திருக்கின்றார் என்கின்ற தகவல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. ஒரு பாடசாலையிலே அந்த மாணவர்களை பிரத்யேகமான ஒரு இடத்துக்கு அழைத்து சென்று அவர்களோடு பாலியல் சேட்டைகளை செய்திருப்பதாக அவர் மீது புகார் வந்திருக்கிறது. அதாவது வழமையாக அந்த பாடசாலையில் சிறந்த பெறுபர்களை பெற்று வருகின்ற மாணவர்கள் பாடசாலை கல்வியிலே ஒரு வீழ்ச்சியை கண்டிருக்கிறார்கள். இதனால் சந்தேகம் கொண்ட பெற்றோர் அவர்களிடம் வினாவிய போதுதான் விடயம் தெரிய வந்திருக்கிறது. ஆசிரியர் தங்கள் மீது வேண்டத்தகாத பல செயல்களை செய்து வருகிறார் என்பது தொடர்பாக மாணவர்கள் தங்களது வீட்டிலே அவற்றை தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு தெரிவித்திருந்த வேளையிலும் அவர்கள் என்ன நினைத்திருக்கிறார்கள், ஒரு ஆசிரியர் மாணவர்களோடு இப்படி பழகுகிறார் என்று நினைத்து கொண்டு அவர்களும் அதை ஒரு பொருட்டாக எடுக்காது விட்டிருக்கிறார்கள். அந்த நிலைமை இன்று பெரும் விருட்சமாக மாறி பிள்ளைகள் பாதிக்கின்ற அளவிற்கு அது வந்திருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. இது தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று பாடசாலையினால் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டிருந்த வேளையில் சரியாக ஒரு மணி அளவில் பாடசாலைக்கு வந்த போலீசார் பிள்ளைகளை அழைத்து சென்று ஒரு அறைக்குள்ளே அடைத்து வைத்து விசாரணை என்ற பெயரிலே மூன்று மணி வரைக்கும், அந்த காணொலியிலே ஒரு பெற்றோர் தெரிவிக்கின்றார், மூன்று மணி வரைக்கும் பிள்ளைகளை அவர்கள் வைத்து அடைத்து வைத்திருக்கிறார்கள் என்று. அவ பெற்றோர்கள் பக்கம் இருக்கின்ற சந்தேகம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் அதாவது போலீசார் ஆசிரியரை காப்பாற்ற முற்படுகிறார்களா என்பது போன்று அவர்களது கருத்துக்கள் அமைந்திருக்கின்றன. இந்த காணொலியை இணைத்து விடுகிறேன், பார்த்து கொள்ளுங்கள். ஒரு பெற்றோர் தனது பிள்ளைகள் தொடர்பாக எப்படியான கருத்துக்களை வெளியிடுகிறார்கள் என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள்.
என்னன்னு சொன்னா இன்றைக்கு கோச் ஒரு ஆள், கிரிக்கெட் ஃபுட்பால் கோச் ஒரு ஆள், அவருக்கு பேர் வந்து அலன். அவர் வந்து ஒரு சின்ன பிள்ளைகள், அதாவது பிள்ளைகளை வந்து வன்புணர்வு, அதாவது என்னன்னு சொல்றது, பிள்ளைகள ஒரு கேவலமான செயற்பாடு, குழந்தைகளை நாங்க நம்பி விடைக்குள்ள அது ஒரு கேவலமான செயற்பாடு செய்து பிள்ளைகள் சரியான கஷ்டப்பட்ட நிலையும் அது அதுக்கு அதுக்குள்ளேயும் பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்ல வெக்கத்துல அந்த ஒரு பிரச்சனையை பேரண்ட்ஸ்கிட்ட சொல்ல இல்லாம அதை திருப்பி ஒவ்வொரு பிள்ளையும் வந்து சின்ன சின்ன சொல்ல நாங்களும் சரி சார் தானே, சார் வந்து ஒரு கட்டி பிடிக்கிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு செயற்பாடு. அப்ப சார் கட்டி பிடிக்க நாங்க அதை யோசிக்க மாட்டோம் என்னண்டு, சரி ஓகே அது சார் தானே கட்டி பிடிக்கிறாரு நாங்க வந்து அதை ஒரு சாதாரணமா தான் விடுவோம். ஏன்னா நாங்க நம்பி தான் பிள்ளைகளை விடுறோம், சார் டீச்சர்ஸை நம்பி தான் நாங்க பிள்ளைகளை விடுறோம். அவ எத்தனையோ மனத்தியாலும் அப்படியான நிலையில அலன் வந்து இப்படி செஞ்சது வந்து சரியான ஒரு தவறு. அது மட்டும் இல்லாம கடைசியா இப்ப நடந்த சம்பவம் இவ்வளவு இஷ்யூ வாரதுக்கு ஒரே ஒரு ரீசன் வந்து ஒன்று, இதுல இந்த மகனும் இதுல இன்வால்வ் ஆகினதால நான் சொல்றேன். இன்றைக்கு நான் இப்ப பள்ளிக்கூடத்துல நான் இவ்வளவு வாக்குமூலம் கொடுக்குறேன், இது எவ்வளவு பிரச்சனை ஆனாலும் பரவாயில்லன்னு தான் கொடுக்குறேன். என்னடா இதே மாதிரி இனி ஒரு பொம்பளை பிள்ளை பாதிக்கப்பட்டிருந்தா இதுல எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குமாண்டு இந்த இதுல பாக்குற ஆட்களுக்கும் தெரியும். அதே மாதிரி இனி இனி வரப்போற சம்பவத்தை தடுக்கணும்னு நாங்க இதுக்கு கட்டாயம் ஒரு முடிவெடுக்கணும். இப்படி எவ்வளவோ நடந்துட்டுது, இதுக்கு மிஞ்சி எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொன்னா நீங்க கட்டாயம் இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். இன்றைக்கு வந்து தப்பா ஒரு பிள்ளையோட செயற்பட்டாலும் அந்த பிள்ளை போய் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அதுவும் ஒரு கேவலமான செயற்பாடு, இதை விட மோசமா யாருக்கும் நடக்காது. அப்படி ஒரு செயற்பாடு செஞ்சு அந்த பிள்ளை போய் தாயிட்டு சொல்லி தாய் வந்து கனிஷ்ட மகாவித்தியாலயம், கிளிநொச்சி மகாவித்தியாலயம் ஒரு ஃபேமஸான பாடசாலை, அந்த பாடசாலையில பிரின்சிபல்கிட்ட வந்து சொல்லி அந்த பிரின்சிபல் மூலம் போலீஸுக்கு நியூஸ் போய் போலீஸ் வந்து ஒரு மக்களை மக்களாகவும் பார்க்கல, சிறுவர்களை சிறுவர்களாகவும் பார்க்கல. அப்படி ஒரு நிலையில இங்க வந்து அதாவது கனிஷ்டா மகாவித்தியாலயத்துக்குள்ள போலீசின் வாகனத்தை கொண்டு வந்து விட்டு பிள்ளைகள் அவளத்தையுமே ஒரு ரூமுக்குள்ள போட்டு போலீஸ் வச்சுக்கிறான். பிள்ளைகள் அள அள ஒன்றரையில இருந்து இப்ப இத்தனை மணின்னு உங்களுக்கே தெரியும், நாலரை நாலரை மணி மட்டும் போலீஸ் நிக்கிறான். என்ன ரிப்போர்ட்டர் வீடியோ எடுக்க சொன்னவர், அதால நான் வீடியோ எடுத்தேன். நான் வீடியோ எடுக்க பிள்ளைகளை வந்து உள்ளுக்கு என் பிள்ளைய நான் ரூமுக்கு ரெண்டு இழுக்க போலீஸ் வந்து என் போனை பறிச்சுட்டு என்ன அடிச்சவர் வேணும்ல, இந்த கையை பாருங்க, கை கண்டி இருக்கு சரி, என்ன வந்து இழுத்து பிடிச்சிட்டு எனக்கு அடிக்க கையோங்கினவர், என் போனை பறிச்சு உடைக்க வந்தவர். சரியா, அது அதான் நடந்த சம்பவம். இப்படி முழு பெற்றோருக்குமே சம்பவம் நடந்தது. சரி, இதுக்கு நீங்க கட்டாயம் சார் ஒரு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். இது எவ்வளவு மினிஸ்ட்ரிக்கு போனாலும் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் வந்து வாக்குமூலம் கொடுப்பேன். இப்படி இனி எந்த ஒரு சம்பவமே பொம்பளை பிள்ளை, இது ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு நடந்திருக்கு, இதுவே எங்களோட ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நடந்திருந்தா ஒவ்வொரு தரம் உங்களோட மனநிலையில யோசிச்சு பாருங்க.
பாடசாலையின் பெயர் போக போகிறது, பாடசாலைக்கு அபகீர்த்தி வரப்போகிறது என்று தொடர்பாக இவர்கள் இந்த செய்தியை மூடி மறைப்பதற்கு ஆரம்பத்திலே வெளிக்கிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை இப்படியே மூடி மறைத்து விடுவோம் என்பதாக இருக்கிறது. இப்படி மூடி மறைத்து மூடி மறைத்து தான் பல்வேறுபட்ட விடயங்கள் இன்று மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றன. பிள்ளைகள் பாடசாலை கல்வி கற்க வருகின்ற பிள்ளைகள் சின்னஞ்சிறுவர்கள், அதுவும் எதுவும் அறியாத அந்த சின்னஞ்சிறுவர்களை இப்படியாக பாலியல் வன்குணர்வுக்கு உட்படுத்துவதென்பது ஒரு மிலேச்சத்தனமான அல்லது ஒரு மிருகத்தனமான செயற்பாடாகத்தான் பார்க்கப்பட போகிறது.
ஒரு சமூகத்திலே ஆசிரியர் என்பவர் எப்படி போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியவர். ஆசிரியருக்கு எவ்வளவு மரியாதை இருக்கிறது, எவ்வளவு மதிப்பு இருக்கிறது, சமூகத்திலே ஒரு நல்ல அந்தஸ்து இருக்கிறது. ஆசிரியரை நம்பித்தான் இத்தனை பிள்ளைகள் பாடசாலைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆசிரியர்களே பிள்ளைகளை இப்படி செய்வது வேலியே பயிரை மேய்கின்ற ஒரு செயற்பாடாக மாறியிருக்கிறது. நான் நேற்றைய தினமும் ஒரு காணொலியிலே தெரிவித்திருந்தேன், யாழ்ப்பாணம் எங்கே போகிறது, யாழ்ப்பாணத்தின் கலா கலாச்சாரம் எல்லாம் எங்கே போய் ஒளிந்து கொள்கிறது. இப்படியாக இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. உண்மையிலேயே ஒரு சமூகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சமூகம் கல்வியிலே வளர்ந்திருக்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் ஒரு காலகட்டத்தில் கல்வி என்பது இன்றியமையாத ஒன்றாக இருந்தது. பல பல கல்விமான்களை கண்ட இடமாக இருந்தது. இன்று இப்படியான ஒரு கீழ்த்தரமான செயல்களுக்காக எங்கள் யாழ்ப்பாணம் மாறியிருப்பது என்பது மிக மனவருத்தத்தக்க ஒரு இடமாக இருக்கிறது. இது தொடர்பாக கல்வி சமூகம் உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதாகத்தான் சமூக ஆர்வலர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். ஒன்றை மட்டும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். தயவு செய்து அதிலே சின்னஞ்சிறுவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே தயவு செய்து அவர்களது புகைப்படங்களை யாரும் பகிர முற்படாதீர்கள். சிறுவர்களது புகைப்படங்களை தயவு செய்து பகிர முற்படாதீர்கள். ஏனென்று சொன்னால் சிறுவர்கள் நாளை வளர்ந்து பெரியவர்களாக வர வேண்டியவர்கள். இதுதான் நாங்கள் முன்னரும் பல சமூக ஊடகங்களுக்கு தெரிவித்த ஒரு கருத்து. சிறுவர்களை நீங்கள் காணொலிகள் எடுத்து காட்டுகின்ற வேளையில் அவர்கள் நாளைக்கு பெரும் மனிதர்களாக வளர்ந்து இந்த சமூகத்திலே பெரியவர்களாக வளர்கின்ற வேளையில் இந்த காணொலிகள் அவர்களை அதிலிருந்து பின்தள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும். எனவே தயவு செய்து இது தொடர்பாக யார் என்ன செய்தாலும் ஆய்ந்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோடு பாடசாலை சமூகங்களும் இப்பொழுது கண்காணிப்புக்கு உள்ளாக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கு மனநிலைகளும் வேறுபட்டதாக இருக்கிறது. மனங்கள் எல்லாம் குழப்பம் அடைந்திருக்கிறது. வக்கிர புத்தி மக்கள் மனங்களிலே ஊறியிருக்கிறது. பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை அனுப்பினால் பிள்ளைகள் வந்தவுடன் விசாரியுங்கள், என்ன நடைபெற்றது, என்ன நடக்கின்றது என்பனவற்றையெல்லாம் விசாரியுங்கள். அதை தவிர இது ஆண் பிள்ளைகளுக்கு நடந்திருக்கிறது. இதே ஒரு பெண் பிள்ளையாக இருந்திருந்தால் நிலைமை எவ்வளவு மோசமாக இருந்திருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அதே வேளையில் பாடசாலை செல்கின்ற உங்கள் பிள்ளைகளுக்கு அந்த தொடுகைகளை சொல்லிக் கொடுங்கள். எது நல்ல தொடுகை, எது கூடாத தொழுகை என்பதை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். அல்லது பாடசாலையில் என்ன நடைபெற்றது என்பதை கேளுங்கள். ஆசிரியர் எப்படி உங்களோடு பழகுகிறார் என்பதை கேளுங்கள். இவற்றையெல்லாம் கேட்டால்தான் பிள்ளைகளுக்கு என்ன நடைபெறுகிறது என்பதை பிள்ளைகளும் அங்கே என்னென்னலாம் நடந்தது என்பதை நீங்களும் அறிந்து கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். இப்பொழுது ஒரு சந்தர்ப்ப ஒரு ஒரே ஒரு விடயம் மட்டும் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. இதே போன்று பல விடயங்கள் மறைமுகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கலாம். எனவே உங்களது பிள்ளைகளிடம் நீங்கள் தீர விசாரியுங்கள் என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி. இப்பொழுது பெற்றோர்களை முன்வந்து தங்களது பிள்ளைகளை விசாரியுங்கள் என்று சொல்கிறார்கள். இது கிளிநொச்சி கனிஷ்ட மகாவித்தியாலயத்திலே இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது.
ஆசிரியர் உண்மையிலேயே தண்டிக்கப்பட வேண்டியவர். அவர் மீது சட்டம் தன் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதே எமது குறிக்கோளாக இருக்கிறது. சரி, அடுத்ததாக இந்த YouTuber பிரச்சனைக்கு வருவோம். YouTuber பற்றி கதைத்தாலே அவர்களது குடும்பத்திலிருந்து ஒரு சிலர் எங்களோடு சண்டைக்கு வருகிறார்கள். நாங்கள் ஒன்றும் உங்கள் வீடுகளுக்குள் வந்து காணொலி எடுக்கவில்லை. நாங்கள் சமூகத்தில் நடைபெறுகின்ற அநீதிகளைத்தான் கூறி வருகிறோம். நான் இந்த இன்று இவரது பிணை வருகிறது என்ற உடனேயே நான் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னரே சொல்லிவிட்டேன், இவருக்கான பிணை மறுக்கப்படும் என்று. எங்களுக்கு தெரிந்தது சமூகத்தில் இடம்பெறுகின்ற நிகழ்வுகளை செய்திகளாக இதனூடாக நான் தந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் வெளியிடுகின்ற கருத்துக்களுக்கு நீங்கள் தான் காரணியாக போகிறீர்கள். உங்களது மதிப்புகளை நீங்களே குறைத்து கொண்டு போகிறீர்கள். நாங்கள் சொல்கின்ற செய்திகள் நீங்களாக உருவாக்கியவை, நாங்கள் எதனையும் உருவாக்கவில்லை. சரி, இப்பொழுது அவரது விட அவரது விடயத்துக்கு வருவோம். என்னவென்று சொன்னால், அவருக்கு பிணை மறுக்கப்பட்டிருக்கிறார். நான் நேற்று முன்தினம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். இவருக்கு என்ன சட்டம் இவர் மீது பாய்ந்திருக்கிறது, எதன் எந்த சட்டத்தினூடாக இவர் மீது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என்பது தொடர்பாக நான் உங்களுக்கு விளக்கமாக தெரிவித்திருக்கிறேன். தெரியாதவர்கள் எனது முன்னைய காணொலிகளை போய் பார்த்தீர்கள் என்றால் நான் சொல்லியிருக்கிறேன், கிருஷ்ணாவுக்கு என்ன சட்டத்தின் கீழ் அவருக்கு பிணை வழங்கப்படாமல் மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்திருந்தேன். இதே வேளையில் தனக்கு சட்ட உதவிகள் தேவை என்பது போல இவர் வெளியே வந்த மற்றொரு யூடியூபரிடம் தெரிவித்ததாகவும் அவரே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இவர்களுக்காக வாதாடிய சட்டத்தரணிகளில் ஒருவர் விலகி இருக்கிறார். இப்பொழுது ஒரு பெண் சட்டத்தரணி தான் இவருக்காக வாதாடி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் சட்டத்தரணிகளுக்கே புரிந்துவிட்டது இதன் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை என்பது போன்று. இவர்களிடம் விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று இடம்பெற்று வருகின்ற காரணத்தினால் இவருக்கான பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது. இதிலே ஒரு சிறு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நால்வர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். கிருஷ்ணா உட்பட நால்வரை அவர்கள் கைது செய்திருந்தார்கள். அந்த நால்வரிலே ஒருவருக்கு மட்டும் பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு சில நாட்கள் மட்டுமே இவர்களோடு இணைந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. மற்ற மூவரும் இவரோடு பயணித்துக் கொண்டே இருந்தவர்கள். இவரிடமிருந்து ஊதியம் பெற்றுக்கொண்டு அவரிடம் அவரோடு இணைந்திருந்தவர்கள். இதிலே அந்த அக்கினி என்று சொல்லப்படுபவர் தான் அந்த வீட்டுக்குள்ளே விட்டு நடிப்பா என்று சொன்னால் எப்படி நடிப்பா என்று கேட்டவர் அக்கினி. மற்றவர் அந்த காணொலி எடுப்பதற்கு அவரோடு உதவியாக செல்பவர். ஒரு வயோதிப அம்மா வீட்டுக்குள்ளே வர வேண்டாம் என்று சொல்கின்ற வேளையில், அது அதாவது அந்த நான் நினைக்கிறேன் அந்த அம்மாவிற்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லாத அம்மா வீட்டுக்குள் வர வேண்டாம் என்று சொல்கின்ற வேளையில் கூட அவரோடு நின்று மல்லு கட்டி பொங்குவதற்கு பணம் தரவா என்று கேட்டதெல்லாம் இவர்களாகத்தான் இருந்தது. எனவே இவர்களது விசாரணைகள் இன்னும் நிறைவு பெறவில்லை. இந்த விசாரணையின் பிற்பாடு தண்டனை வழங்கப்படும், பிணை வழங்கப்படாது என்று நினைக்கின்றேன். இவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்படும் என்று சொன்னால் இவ்வளவு நாளும் விசாரணை இடம்பெற்று வந்தன. இப்பொழுது இந்த பிணையும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது நான் நினைக்கிறேன் உச்ச நீதிமன்றத்தில் தான் இவருக்கான தீர்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பலர் எதிர்பார்த்திருந்தார்கள் இன்றைய தினம் அவர் விடுதலை செய்யப்படுவார் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆனால் எல்லோருக்குமே ஒரு எது ஏமாற்றமாக இருந்திருந்தது. குறிப்பாக அவரது குடும்பத்தினருக்கும் அது ஏமாற்றமாக இருந்திருக்கும். உங்கள் சகோதரன் உள்ளே இருக்கிறார், நாங்கள் அது சகோதரமாக பார்க்கின்ற வேளையில் எங்களுக்கும் அது ஒரு மனவருத்தமாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நாங்கள் உங்கள் குடும்பம் சம்பந்தமாக எதுவும் கதைக்கவில்லை, உங்கள் குடும்பம் சம்பந்தமாக நாங்கள் எதுவுமே பேசவில்லை. சட்டம் என்ன சொல்கிறதோ அதைத்தான் பேசியிருக்கிறோம். சட்டம் சொல்வதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். இதை சொல்வதற்கு நீ யார் என்று கேட்கிறீர்கள். என்னை புரிந்தவர்களுக்கு தெரியும் நான் யார் என்பது. எல்லோருக்கும் என்னை நான் வெளிப்படுத்த வேண்டிய தேவை இல்லை என்று நினைக்கிறேன். என்னை புரிந்தவர்களுக்கு தெரியும் நான் யார் என்பது. நான் இன்று நேற்று ஊடகத்துக்கு வந்தவன் அல்ல, பதிமூன்று வயதிலிருந்து ஊடகவியலாளனாக இருக்கிறேன். நான் நேற்று தான் ஊடகவியலாளன் அல்ல, நான் பதிமூன்று வருடங்களாக ஊடகவியலாளனாக இருக்கிறேன். என்னோடு பயணித்தவர்களுக்கு தெரியும், என்னோடு இருந்தவர்களுக்கு தெரியும் நான் யார் என்பது. சரி, அது உங்களது கருத்துக்கள். என்னன்னு சொன்னால் நீங்கள் வெளியிடுகின்ற கருத்துக்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பாளராக போகிறீர்கள். நீங்கள் யார் என்பதை உங்கள் கருத்துக்கள் கூட காட்டி விடுகிறீர்கள். நான் எனது சேவை நல்லவற்றை எடுத்துச் சொல்வது மட்டுமாகத்தான் இருக்கும். இதே வேளையில் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இப்பொழுது வீதி விபத்துக்கள் அதிகரித்து காணப்படுகின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் வீதியால் சென்று கொண்டிருந்த ஒரு பெண் ஒருவரை டிப்பர் வாகனம் ஒன்று முட்டி மோதியதில் அந்த பெண் சம்பவ இடத்திலே பரிதாபமாக பலியாகி இருக்கிறார். சரி உறவுகளை, இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.